அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமாக வாங்கி கொடுக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் கன்சியூமர் அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் ஆயிடுச்சு. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, அதற்கு அருகாமையில் உள்ள சுப்பிரமணியபுரம் திருச்சி பைபாஸ் ரோட்டில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீட்டோட மேல் தளத்திலே ஜிஎஸ்ஹெச்ஆர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வெல்டிங் எதுவுமே வைக்கிறது கிடையாது. Full and full SS bolt nut போட்டு தான் நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க பேனல் பார்த்திங்கன்னா ரெனின்ஸ் பிராண்டோட 550 வாட்ஸில் 6 பேனலும், இன்வெர்டர் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல் பிராண்டில் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதர் அசசரியான ACDB, DCDB, DC cable, AC cable, earthing, lighting arrester இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங்கு, இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடு நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் நாகப்பன் அவர்களுக்கு பை மந்த்லி இபி பில் அமௌண்ட்டே 15,000 வரை பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் 78,000 மானியத்தோட நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய kay tech solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.